உறுப்பினர், அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பொய்யான தகவல்களை இந்த மக்களிடத்தை எடுத்து சென்று சொல்லியிருக்கிறார். அதாவது கோயிலம்பாக்கம் பகுதியில் நடைபெறும் அனைத்து வளர்ச்சிக்கும் காரணம் அவர்களுடைய திராவிட மாடல் என்று. நான் இங்கு சிலவற்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் இப்ப மட்டும் எம்எல்ஏ அல்ல, இப்ப இருபத்தி ஒண்ணுல மட்டும் ஜெயிச்சு வந்து எம்எல்ஏ அல்ல, பதினாறுல அவர் தான் ஜெயிச்சார். பதினாறுல இருந்து இருபத்தி ஒண்ணு வரைக்கும் அவர் என்ன பண்ணாரு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். தொகுதி பக்கம் தலை காட்டாத ஒரு முதல ஒரு சட்டமன்ற உறுப்பினராக தான் இருந்தார். அதே பாணியை பின்பற்றி இங்கே அருமை சகோதரர் சஞ்சய் ராகேஷ் சொன்ன போல அந்த அம்மாவுக்கு இருக்கிற அறிவு என்னன்னா இருந்துட்டு போட்டோம், அதை பத்தி நம்ம யாரும் அவங்கள வந்து ஒரு பர்சனலா நம்ம எந்த ஒரு அட்டாக் பண்ண போறது கிடையாது. ஆனால் அவர் மக்கள் பணிக்கு வர வேண்டியது அவசியம் கிடையாதுன்னு என்னோட சேலஞ்ச். மக்கள் பணி செய்யணும்னா நம்மளை வருத்திக்கிட்டு பசி தெரியக்கூடாது, வெயில் தெரியக்கூடாது, மழை தெரியக்கூடாது, மடிச்சு கட்டிட்டு மக்கள் பணி செய்யணும். அது அந்த அம்மாவால முடியுமா? முடியாது. நான் அதனாலதான் சொல்றேன், உங்க கட்சியில சொல்லி நீங்க வேற ஏதாச்சும் ஒரு பதவிக்கு போயிருக்கலாமே, ஏன் இந்த பதவிக்கு வந்தீங்க? இப்ப அஞ்சு வருஷம் நான் சவால் விட்டு சொல்றேன், இந்த கோயிலம்பாக்கம் பதவி ஒரே ஒரு ரூபாய் உங்க தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நீங்க கொடுத்தீங்கன்னு நீங்க எந்த மேடை போட்டு சொன்னாலும் நான் அதுக்கு நான் கவுண்டர் கொடுக்குறேன். இன்னைக்கு என்ன சொன்னாரு எம்எல்ஏ சொல்லியிருக்காரு, என்னவோ யார் பெத்த பிள்ளைங்க யாரோ பேர் வைக்கிறாங்கன்னு. ஐயா சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, தமிழ்நாடு முழுக்க கடந்த பத்தாண்டு காலம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருந்திருக்கு. பத்தாண்டு காலம் நீங்க எங்க இருந்தீங்கன்னு கூட தெரியாது. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பதவி ஏற்றுக்கும் போதும் சரி, அம்மா மறைவுக்கு பின்பு புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் பதவி ஏற்றுக்கும் போதும் சரி, அவங்க காட்டிய திட்டங்கள் இன்னும் நீங்க வந்து ரிப்பன் வெட்டிட்டு இருக்கீங்க. அதுக்கு உதாரணம் சொல்லவா, கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் யார் போட்ட திட்டம் அது? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல எங்க புரட்சி தமிழர் எடப்பாடியார் போட்ட திட்டம். அதுக்கு நீங்க போய் எப்படியா பேர் வைப்பீங்க? கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் நீ வைக்கலையா? யாரோ பெற்ற பிள்ளைக்கு ஒரு பேரு. அரசாங்கம் இந்த ஊராட்சியில நான் தலைவரா இருக்கேன், என் மனைவி தலைவர், நான் துணைத் தலைவர், என்னை சார்ந்த ஏழு வார்டு வார்டு உறுப்பினர் இருக்காங்க. நான் சொல்றேன், திட்டம் பணம் யார் வேணாலும் கொடுக்கலாம். ஏன் முதலமைச்சர் கிராம சாலைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சட்டமன்றத்தில் நீ கொண்டு வந்தீங்களே, நீங்க கொண்டு வந்த கோயிலம்பாக்கத்துக்கு ரோடு, நீங்க வந்து காந்தி நகர் பகுதிக்கும் எம்ஜிஆர் நகர் பகுதிக்கும் அது நீர்பிடிப்பு பகுதி, அந்த பகுதிக்கு ரோடு போடக்கூடாதுன்னு சொன்னால் நீங்க, நான் சண்டை போட்டு அந்த பகுதியில் ரோடு காவா கொண்டு வந்திருக்கேன், நான் சண்டை போட்டு கொண்டு வந்திருக்கேன். உங்களால் சொல்ல முடியுமா? ஏன் இதே மக்கள் பல ஆண்டு காலமா அங்க வைத்து வசிச்சிருக்காங்க, ரோடு போட்ட காவா போட்டுன்றியா, பட்டா வாங்கி கொடு, நீ தானே பத்து வருஷமா எம்எல்ஏ இருக்க, முடியுமா? அதனால வாய்க்கு வந்தபடி பேசுறதுன்றது திமுக காரர்கள் கை வந்ததை. ஆனா நான் எதிர்பார்க்கல சட்டமன்ற உறுப்பினர் இப்படி ஒரு பொய்யான தகவலை எங்க மக்கள் கிட்ட சொல்லுவாங்க. உங்களோட உரிமை, நீங்க என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, தவறான தகவல் சொன்னா நாங்க அமைதியா இருப்போம்னு நினைக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாங்க தலைவர் ஆனதுல இருந்து ஊராட்சி நிதியில கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய்க்கு வேலை செஞ்சிருக்கோம். ரைட்டுங்களா? நிதி எல்லாருக்கும் தான் கொடுப்பாங்க. ஏன் இதே முதலமைச்சர் காலில் முதலமைச்சர் சாலைகள் திட்டத்தில் ஆறரை கோடி கோயிலம்பாக்கத்துல வேலை வாங்கி சேர்றேன், இதே மற்ற ஊர்ல செய்யறாங்களா? நன்மங்கலத்துக்கு செய்யறாங்களா? நன்மங்கலத்துக்கு வெறும் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு தானே வேலை கொடுத்துருக்கீங்க. நீ தானே சட்டமன்ற உறுப்பினர், உன்னை சார்ந்தது தானே அங்க திமுக தலைவர், நீ வாங்கி கொடுக்க வேண்டியது தானே. அது என்னோட முயற்சியில நடந்த விஷயம். நான் சொல்றேன், நான் சென்று கஷ்டப்பட்டு நான் மற்ற அதிகாரிகளை சரி பண்ணி இங்க இருக்கிற மக்களுக்காக வாங்கி கொடுத்த ரோடு, நான் வாங்கி கொடுத்த ரோடு நீங்க பேர் வாங்க நினைக்காதீங்க. நான் வாங்கி கொடுத்த ரோடு நீங்க பேர் வாங்க நினைக்காதீங்க. எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறதுக்கு எங்க கிட்ட எல்லா விதமான, அதான் சொன்னேன், எங்களுக்கு ரைட் ராயில நாங்க போய் கேட்போம் மக்கள் கிட்ட ஓட்டு. உங்களை மாதிரி நாங்க கிடையாது. நீங்க கொடுத்த பொய்யான வாக்குறுதி எல்லாம் மக்கள் வந்து இந்த வாட்டி வந்து தெரியும். ஜூன் நாலாம் தேதி ஓட்டு என்னும் போது யார் என்ன பண்றாங்கன்னு தெரியும். தமிழ்நாடு முழுக்க இதான் நிலை. நாற்பது தொகுதியிலும் பாண்டிச்சேரி உட்பட நீங்க துண்டை காணும் துணியை காணும் கண்டிப்பா ஓடுவீங்க. அதை இந்த கோயிலம்பாக்கத்திலிருந்து கழக மாணவருக்கு சார்பாக சூடுகிறேன். ரைட்டுங்களா? பொய்யான தகவல் வேணா இன்னும் இருக்கு பதினஞ்சு நாள். நீங்க எந்த மேடை போட்டு பேசினாலும் அதுக்கு நான் கவுண்டர் கொடுக்க ரெடியா இருக்கேன். எங்க வேணாலும் நான் வரதுக்கு ரெடியா இருக்கேன். அரசாங்கத்தோட நிதியை எப்படி எந்த சாதுரியமா இந்த நான் இந்த பகுதி கொண்டு வந்து சேர்க்கிறாங்களோ அவன் தான் திறமையான ஒரு நிர்வாகி. அந்த ரோடை கொண்டு வந்தது நானு, காவா கொண்டு வந்தது நானு. நான் கொண்டு வந்த ரோடுக்கு நீங்க பேர் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதனால இந்த கோயிலம்பாக்கம் பகுதி மக்கள் கிட்டத்தட்ட எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட வரலாறு காணாத இருபது முப்பது வருஷமா ரோடே இல்லாத பகுதியெல்லாம் நம்ம ரோடு போட்டு கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இந்த மக்கள் எங்களை மறக்க மாட்டாங்க. ரெட்டலைக்கு வாய்ப்பு கொடுப்பாங்க என்று நல்ல நேரத்தில் சூழ்கொண்டு நட்சத்திர பேச்சாளர், உலகம் முழுக்க நண்பு நன்கு அறிந்தவர். நான் முன்னமே சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துறேன். அவங்களோட பேச்சை கேட்கறதுக்கு அஞ்சு மணிலேருந்து ஆவலா இருக்கீங்க. கண்டிப்பா நிச்சயமா அவங்க நல்லது ஒரு கருத்துக்களை சொல்லுவாங்க. அதை உள்வாங்கி அம்மா அவர்கள் விட்டு சென்ற பணியினை மீண்டும் இருபத்தி ஆறில் எடப்பாடி அவர்கள் தலைமையில் தொடர நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை.
சகோதரர் மணிமாறன் அவர்கள் அவருடைய பேச்சில் ரொம்ப அழுத்தமாக ரொம்ப ஆழமான விஷயங்கள் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கார். அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையிலையும் இருக்கிற உண்மையே இருக்கிற நியாயமும் கண்டிப்பாக உங்க மனதில் போய் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நான் முழுசா நம்புறேன். நியாயமான வகையில, நேர்மையான வகையில, முழு நம்பிக்கையை காப்பாத்துற வகையில உங்களுக்காக பணியாற்றக்கூடிய ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் தான் உங்களுக்கு தேவை. அது உங்களுடைய உரிமை, அவங்களுடைய கடமை. ஐந்து வருடங்களாக இத்தனை கஷ்டங்கள் நீங்க கடந்து வந்தாலும் ஒரு தடவை கூட முகத்தை காட்டாத உறுப்பினர் உங்களுக்கு தேவையா?
நீங்க போன தடவை தேர்ந்தெடுத்த திருமதி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களை இந்த கடந்த ஐந்து வருடங்களை எத்தனை முறை நீங்க பார்த்திருப்பீங்க? உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை ஒரு துன்பத்தை நேரிட வரும்போது அவங்க வந்து நின்னாங்களா உங்க கூட? இல்லைன்னா பின்ன எதுக்கு? கஷ்டத்துக்கும் தேவைக்கும் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் உங்க கூட நின்னு தோளோட தோள் நின்னு உங்களுக்கு துணையாக இருக்கவங்க தான் உங்களுடைய. பால் விலை என்னாச்சு மா சொல்லுங்களேன். நடத்தி கொண்டு வந்துட்டு இருக்கிற அந்த கட்சியின் சின்னம் இரட்டை இலை. பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு உங்களின் சின்னம் இரட்டை இலை சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்களித்து உங்களுடைய வெற்றி வேட்பாளர் மருத்துவர் ஜெய் ஜெயவர்தன் அவர்களுக்கு உங்களுடைய பொன்னான ஓட்டு அளித்து அவரை மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் நீங்க வெற்றி பெறுமாறு செய்ய நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். அருமை தம்பி டாக்டர் ஜெயவர்தன் அவர்களை பத்தி நான் உங்ககிட்ட சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு அவர் நன்றாகவே தெரியும். உங்கள் மத்தியில் நிறைய பணியாற்றி இருக்கார். இங்க இருக்கும் பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் நிறைய.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழர் அரியணையில் ஏற்றுவார்கள். அவருடைய ஒற்றை குரலாக இப்ப நான் சொல்றதை அப்படியே திருப்பி சொல்லுங்க, ரைட்டுங்களா? அவர் எல்லா மேடையில சொல்றதுதான். இருந்தாலும் இந்த பகுதியில கோவிலம்பாக்கம் நன்மங்கலத்தை சேர்ந்த இந்த மக்கள் மத்தியில அதை நம்ம சொல்லும் போது அது இன்னும் கூடுதல் பலம் சேர்க்கும். நான் சொல்றேன், தமிழர் உரிமை மீட்போம், தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். இதுல இருக்கிற அர்த்தம் என்ன தெரியுமா? தமிழர் உரிமைனா திமுக அவங்க காங்கிரஸ் சேர்ந்து இப்ப ரெண்டு மூணு நாளா டிவியில பயங்கரமா போயிட்டு இருக்க. அந்த காலத்துல எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலுல கட்சி வந்து நம்ம தமிழ்நாட்டு மீனவர்கள் போயிட்டு அங்க மீன் பிடிச்சிட்டு இந்த வலையெல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்க. அதை தன்னோட சுயலாபத்துக்காக யாருக்கு இலங்கைக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டுல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கும் அதே உருட்டிட்டு இருக்கானுங்க. நீ கொடுத்தியா நான் கொடுத்தனா, நீ கொடுத்தியா நீ கொடுத்தியா, யார் கொடுத்தானா, எதுக்கு கொடுத்தீங்க? தமிழ்நாட்டோட உரிமை அதுதான், விட்டு கொடுத்துட்டாங்க. அந்த வகையில அன்னைக்கு இருக்கும்போது அம்மா இருக்கும்போது உச்ச நீதிமன்றத்துல கட்சி தீவை மீட்கிறதுக்கு ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த கேஸை ஒழுங்கா பின்னாடி வந்த திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தியிருந்தா இன்னைக்கு நேரம் நம்ம கையில வந்திருக்கோம். அதுதான் தமிழ்நாடோட உரிமையை விட்டு கொடுத்தது. அதனால தமிழ தமிழர் உரிமையை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். அடுத்தது உங்க கையில தான் இருக்கு, எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகிறதுக்கும் சரி, இல்ல ஒரு மாற்றத்துக்கான எல்லாமே யார் கையில இருக்கு? உங்க கையில இருக்கு. அப்ப அஞ்சு விரலையும் வச்சு கையை அழுத்துவீங்களா? கிடையாது இல்ல. பட்டனை எதை வச்சு அழுத்துவீங்க? ஒரே விரல். அதனாலதான் புரட்சி தமிழர் சொல்றாரு, ஒற்றை விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.